நான் கிளம்புறேன் மேடம். இவன் கண்ட்ரோலுக்கு கீழெல்லாம் என்னால வேலை பார்க்க முடியாது.
<laughs> புரிஞ்சா சரி.
நீ சிபி கண்ட்ரோல்ல வேலை பார்க்கறேன்னு உனக்கு யார் சொன்னது?
<laughs>
சிபி தான் ஓன் கண்ட்ரோல்ல வேலை பார்க்க போறான்.
Janu, what is this Janu?
Sibi, இன்னையிலிருந்து தமிழ் தான் உனக்கான reporting manager.
This is ridiculous.
அவங்க சொல்றதை தான் நீ செய்யணும். அவங்க தான் உனக்கு சீஃப்.
Janu,
madam, அதெல்லாம்
நான் சொல்றத நீ செய். நான் சொன்னா நீ செய்வல்ல?
ம்.
ம்.
Janu, what is this?